நூத்தி ஒரு நாள் நீங்க வெளியே வரும்போது உங்களுக்கு பத்து லட்சம் காசு கொடுக்குறேன்.
ம். ஆ.
உங்களால இருக்க முடியுமா, இருக்க முடியாதா?
குடிக்கலன்னு வச்சுக்கோ, ஏன்டா என் ராய்க்கு எனக்கு தூக்கம் வராது.
ம்.
பிறந்து பிறந்து ராய்க்கு பூரா அதோட உயிர் போற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
நான் இப்படி டெய்லி குடிச்சு தான் ஆகணும்.
No problem.
ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு குவார்டர் குடிக்கலனாக்கா நம்மளால முடியவே முடியாது.
ரெண்டு குவார்டர்னா கிட்டத்தட்ட நானூறு ரூபாய் கிட்ட ஆகுதுண்ணா.
அது நூத்தி ஐம்பது ரூபாய் அது ஆனா போகுது.
எவ்வளோ
அதுக்கு நான் சம்பாதிக்கிறேன் அந்த அளவுக்கு. நீ வா.
எவ்வளவு சம்பாதி எவ்வளவு சம்பாதிக்கிற?
நான் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறேன்.
சரி, இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பாதிக்கிற.
ஆமா, ஐநூறுரூவா செலவு பண்ணிட்டு வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்.
நான் சரி, அதையும் நீ சேவ் பண்ணா உங்க வீட்டுல எவ்வளவு கொடுக்கலாம்? அந்த ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கலாம் தானே?
ஏன் நான் கொடுக்கணும்?
வை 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 வை, உன்னை கொண்டு போட்டுருவா, சும்மாடா.
அப்ப உழைக்கிறது யாரு? உழைச்சவன் தான் பின்ன கொ- எடுத்து சாப்பிடணும்.
சரி, இப்ப யாரு யாரு வேலைக்கு போக முடியாது?
ஓ, இது என்ன கதையாக்கிறாஜா?
இப்ப நான் வேலைக்கு போக முடியும்னா
ஏன்னா நீ வே- நீ போன இப்ப நீ எடுத்து டீ குடிக்கலாம். நீ குடிக்கலனாக்கா நீ டீ குடிக்கல சாப்பிடலாம்.
சாப்பாடுலாம் மனுஷன் இயல்பா சாப்பிடுறதுனா சாப்பிடாம உயிர் வாழ முடியாது.
ஆ, அதாவது ஆமா, எல்லாமே தான் எல்லாம் தான்.
உயிர் அது வந்து சா-
இதுவும் இதுவும் இல்லைனாக்கா வாழ முடியாது.